அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்க இரக்கம், கருணை, உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களா இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
மீனம் ராசிக்காரர்களுக்கு நம்மளோட ராகு பகவான் 18 வருஷத்துக்கு அப்புறம் அடங்காதவரா மாறப்போறாரு. இந்த புதிய ஆண்டு பிறக்கும் போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்த போறாரு. உலகத்துல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் ஜாதகத்துல ராகுவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குதுங்க. கலி உலகத்துல ராகு நன்மை அளித்தா தரையில் இருப்பவரையும் வானம் வர உயர்த்துவாரு. தீமை செஞ்சா வானத்துல நிற்பவரை தரையில் கொண்டு வந்து விடுவாரு. ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்யிருக்கிறாரு. இது அவரோட சொந்த நட்சத்திரங்க. இதன் மூலமா பெரிய வெற்றிகளை அவர் கொண்டு வர போறாரு. 2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்துல கனவுல கூட நினைக்காத வெற்றிகளை நீங்க அடையலாம். ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கிறாரு. ரெண்டாவதா குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவர் சுய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்யிருக்கிறாரு.
கிரகத்தின் வலிமையை பொறுத்த வரைக்கும் இவருடைய நிலை முழுமையான பலம் கொண்ட நிலையில் இருக்கு. இவர் உங்களுக்குள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தனிப்பட வெறிய உண்டாக்க போறாரு. உங்களுக்குள்ள ஒரு விருப்பம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும், வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய முன்னேற்றமான செயல்களை செய்யணும். உங்களுடைய கனவு ஒன்றை நிறைவேற்ற முடியாம நீங்க யோசித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற வெறிய ஏற்படுத்துவாரு. ராகு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த இடம் வெளிநாடு, மருத்துவமனை செலவு, தேவையற்ற செலவு, நீதிமன்ற வழக்கு தடைகளை குறிக்கும். இந்த இடத்துல ராகு பகவான் தன் பலனை கொடுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கூர்மையான அறிவையும் எதிரியை அழிக்கும் நிலையையும் உருவாக்குவாரு. 2026 ஆகஸ்ட் 2026க்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் அவர்களால உங்கள் முடிவை அசைக்க முடியாது, உங்களுடைய முடியையும் அசைக்க முடியாது. உங்கள் மறைந்திருந்த எதிரிகள் வெளிவருவாங்க. உங்கள் தொழில மாற்றம், இடமாற்றம், நிர்வாகம் சிறப்பாக இருக்கும், சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமா இருக்கும். ராகு எந்த இடத்துல அமர்கிறாரோ அந்த இடத்துல 100% சுப பலனை கொடுக்க முடியாது இல்லைங்க. இங்கு உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுப்பாரு. உங்களுக்கு சில செலவுகள், குறிப்பா உங்களுடைய கையில பணம் இருக்க செய்யாதுங்க. அதையெல்லாம் நீங்க பொறுத்து தாங்க ஆகணும். தேவையற்ற செலவுகளின் மீது சிறிது கட்டுப்பாட்டை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லைன்னா இவர் உங்கள் நிதி நிலைய திரும்ப திரும்ப ஆட்டம் காண செஞ்சிருவாரு. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல சிறிய சிறிய செலவுகளில் நிலைய உருவாக்குவாரு. ராகு பகவானுக்கு 3 பார்வைகள் இருக்குங்க. அவர் அமரும் இடத்திலிருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு மீது பார்வை செலுத்துவாரு. 5ஆம் பார்வை உங்கள் 4ஆம் வீட்டின் மீது செல்லுதுங்க. இது தேவையற்ற செலவுகளின் நிலையை உருவாக்குது. உங்களின் பணம் இருந்தா ஒரு புதிய வீடு வாங்க போகிறேன், என் வீட்டை நான் புதுப்பிக்க போறேன், ஒரு கார் வாங்க போறேன் என்று நீங்க திட்டமிடுவீங்க அப்படின்னா உடனடியா வாங்கிருங்க. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி இருந்தா அது திரும்ப வரவில்லை அப்படின்னா இப்போது உங்க வங்கி கணக்குல இருப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்க சொத்து வாங்குறீங்க அப்படின்னா பேராசை நிலையில சொத்து வாங்கக்கூடாது. பரம்பரை சொத்து தொடர்பான எந்த ஒரு பிரிவினையும் இளைய சகோதர சகோதரிகள் மூத்த சகோதர சகோதரிகளுடன் நடந்தாலும் இதை நியாயமான ஒப்பந்தம் போல செய்யுங்க. குருட்டு நம்பிக்கையின் நிலையில உருவாகினா இங்கு இவர் நஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. சிறிய அளவுல தாயின் ஆரோக்கிய நிலையின் மீது தாக்கம் செலுத்துவாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. 7ஆம் பார்வையால இவர் உங்கள் 6ஆம் வீட்டை பாக்கறாருங்க. உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது. வேலை நிலையில ஏதேனும் மன அழுத்தம் இருந்தா அது முடிஞ்சிரும்.
உங்களுடைய பழைய கடன் இருந்தா அதை நீங்க நீக்கிடுவீங்க. போட்டியில உங்களுக்கு வெற்றியின் யோகத்தை உருவாக்கி கொடுப்பாரு. அனாவசியமாக உங்கள் வேலை செய்யும் இடத்திலோ, அது முதலாளியாக இருந்தாலும் சரி, உடன் பணிபுரியும் ஊழியராக இருந்தாலும் சரி, நீங்க யாருடனும் சண்டையிடக்கூடாது. தேவையில்லாம அவசியம் இல்லாத போதும் நீங்க புதிய கடன் எடுத்தா அது மீண்டும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். யாருடைய பிரச்சனைகளிலும் தலையிடக்கூடாது. யாருக்காவது சாட்சி சொல்வதிலிருந்து நீங்க விலகி இருங்க. 9ஆம் பார்வையில இவர் உங்கள் 8ஆம் வீட்டை பார்க்கறாரு. இங்கு உங்களுக்கு உயர்கல்வியில மிக நல்ல வெற்றியை பெற்றுக் கொடுப்பாரு. உங்களுக்கு கற்றல் நிலையில ஒரு பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாரு. ஆனா இத்துடன் இது மன அழுத்தம், பதற்றம், மனசோர்வு, மாமியார் மாமனார் ஆகியோரின் இடமும் கூட. மாமியார் மாமனார் தரப்பிலிருந்து உறவினர்களை நன்றாக உருவாக்கி பராமரிக்க முயற்சி செய்யுங்க. உங்கள் தரப்பிலிருந்து மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் எந்த வேலையும் நீங்க செய்யக்கூடாது. குறுக்கு வழிகள், பேராசை, லட்சத்தின் நிலை, லஞ்சம், கெட்ட பழக்கங்கள் ஆகியவற்றிலிருந்து நீங்க விலகி இருங்க. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நீங்க தூங்க இடத்துல ஒரு மயிலிறக வச்சுக்கோங்க. 2 கத்திரிக்காய், சிறிது கடுகு, இதை சனிக்கிழமை அன்று வீட்டின் அருகில உள்ள சிவன் கோயில்ல சமர்ப்பிப்பதால் சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்த ராகுவின் எதிர்மறை பார்வையின் நிலைகள் உங்கள் வாழ்க்கையை பாதிக்க முடியாதுங்க. சிவபெருமானின் பாலில் தேன் கலந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பியுங்க. ஓம் சோம் சோமாய நமக என்ற ஜெபம் செய்து கொண்டு அபிஷேகம் செஞ்சா இது ராகுவின் எதிர்மறையான பார்வையிலிருந்து தாக்கத்தை குறைக்குது. உங்களுடைய வாழ்க்கை அருமையா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொன்னவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல 12வது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை பலம் அதிகமா இருக்கு. திறமைசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க.
அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மீனம் ராசி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு நெய் தீபம் ஏற்று வழிபாடு செய்யுங்க. உங்க கையில செல்வம் சேருங்க. கல்வியில மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.